ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது சினிமா கொட்டையில் கிராமங்களில், அதாவது டவுனில் வந்து போட மாட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் ஓடும் படம். ஆனால் ஒரு மணி நேரம் சும்மா ஏதாவது ஒரு படம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது நல்லா பாருங்க, ஒரு திரைப்படம் ஒரு பேரில் வால் போஸ்ட் அடித்து ஓட்டுவாங்க. ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேறு படம் ஓடும். அப்போ இந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அப்போ வந்து 4 ரீலுக்கும் ஒரு படம், ஒரு ரீல் முடிச்சுட்டு இன்னொரு ரீல் போடுவாங்க. இவங்க என்ன செய்வாங்க, ஒரு ரீல் முடிஞ்ச உடனே அடுத்த ரீல் போடையில படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க மக்களை என்ன சொல்லுவாங்க, படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏ படத்தை போடுங்கய்யா, இதெல்லாம் உனக்கு தேவையா, படம் ஓடிக்கிட்டு இருக்கேன், படத்தை போடுங்கய்யா அப்படிம்பாங்க. ஒரே விசில் சவுண்டா இருக்கு. கடைசியா என்ன செய்வாங்க, படம் ஓடும். அந்த ரெண்டே ரெண்டு நிமிஷம், 2 நிமிஷம் முடிஞ்ச உடனே கூட்டம் இருக்காது, ஒன்றும் இருக்காது, எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்க. ஒரு புள்ள கூட இருக்காது. இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி ஏய் வள வளன்னு பேசாதயா, நீ குறி சொல்றது எப்படியா? அதாவது 1ஆம் கிளாஸ்ல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் டிகிரி முடிச்சு எக்ஸாம்லாம் வச்சு அப்புறம் தான் கலெக்டர் ஆக முடியும். ஆனா அதெல்லாம் தேவையில்லை. உனக்கு எத்தனை லட்சம் வேணும், எத்தனை கோடி வேணும், உடனே எனக்கு கலெக்டர் போஸ்டிங் வேணும். அந்த மாதிரி வந்தால் கலெக்டர் போஸ்டிங் கொடுத்தால் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நானும் 100 தடவை சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணி குறி சொல்றதுக்கு மந்திரம் சொல்றது எப்படி, அருள்வாக்கு சொல்றது எப்படி, அருள்வாக்கு சொல்றது எப்படி, இதையே கேட்டா ப்ராப்பரா யாரும் சொல்லாததை சொல்லி மற்றவங்க சொல்றதை காட்டில நான் கொஞ்சம் திணறி திணறி என்னுடைய பழங்கால புஸ்தகங்கள்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதுக்கு இடையில எடுத்த உடனே ஏ படத்தை போடுங்களா அப்படின்னு சொல்றது மாதிரி இப்படி சொன்னா எப்படி நடக்கிறேன்? நான் சொல்றேன், அவங்க மனசுக்கு புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப இந்த சரம், அதாவது இந்த பிரம்ம ரகசியம்ங்கிற யோகா பழகிறோம்ல, யார் யார் மூச்சு பயிற்சி பழகுறாங்களோ அவங்களுடைய உணவு எல்லாம் பாருங்க. இதை சாதாரணமா நினைக்காதீங்க. இது இப்ப இதனுடைய அருமை இப்ப தெரியாது. அதாவது துன்பம் வரும் வேளையில தான் உங்களுக்கு அதனுடைய அருமை தெரியும். காரணம், நம்மளுடைய ஆன்மா இந்த பூமியில ஜனனமாகிறதுக்கு எப்படி எதுக்காக உருவாச்சோ அதை சிந்திக்காம வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாபம், எவன் எப்படி போனா என்ன, நம்ம வாழ்ந்தா போதும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. இந்த மூச்சு பயிற்சி ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லபடியே வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பழகுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ரெண்டாவது வாரம் 2 நிமிஷம், மூணாவது வாரம் 3 நிமிஷம். கரெக்டா நல்லா பாருங்க. இது வந்து சாதாரண காரியம் இல்ல. சகலவும் அஷ்டமா சித்தியையும் பெற முடியும். இது எந்த வித மாற்றமே இல்லை. உடனே உனக்கு கிடைச்சிச்சாங்கிறாங்க. இதுக்கு சொல்லிடுவேன், சொன்னா என்ன ஆகும் எனக்கு தெரியும்ல. அதனால வரும், ஆனா வராது. நீங்க எது எப்படியோ அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிறீங்க. சொல்ல வேண்டியது சாரி வாசிக்க வேண்டியது என் கடமை. அதை ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாம போறது உங்கள் கடமை. அப்புறம் கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே இதா அப்படின்ட்டு. ஆனால் இதை நான் வெளியே சொல்ல முடியாது. ஆதாரபூர்வமா எல்லா ஞானிகளும் என்ன சொல்றாங்க, நான் சொன்னது, அதாவது நான் சொல்லல, நான் படிச்சதை சொல்றேன். விந்தை ஆவியாக்கி நெற்றிக்கு அனுப்புவதை ஜோதி அப்படின்னு படிச்சிருக்கேன். அது எப்படி நான் உணர்ந்தேன் அப்படின்னா, இதே மார்கழி மாசம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லலாம், நான் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப தீவிரமா இந்த யோகாவில் ஈடுபட்டேன். பொண்டாட்டி அது பொண்டாட்டி வேண்டாம், புள்ள வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நம்மளுக்கு வந்து ஒன்லி சிவனருள் பார்த்து சிவனருள் கிடைச்சா போதும்னு. அப்ப என்னாச்சுன்னா, நான் எந்த அளவுக்கு நான் பழக பழக என்னாச்சு, அந்த கிளைமேட்டு எனக்கு நல்லா பாருங்க, இது சாதாரண இதுல என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். இந்த வலது நாசி எந்த நேரம் பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு குருமார்கள் இல்லை. அதனால நானும் அப்ப இந்த மாத்துறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. சந்திரகலைய சூரியகலையா மாத்துறது, சூரியகலைய சந்திரகலையா மாத்துறது அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா எந்த நேரம் பார்த்தாலும் மெடிக்கல்ல போய் இந்த தலைவலி மாத்திரை வாங்கிட்டே இருப்பேன். அப்ப அந்த கடைக்காரங்க சொன்னாங்க, தம்பி நீங்க அளவுக்கு மிஞ்சி போடுறீங்க, இது ஹார்ட் அட்டாக் வரும், எச்சரிக்கை அப்படின்னு சொன்னாங்க. வேற வழி என்னங்க செய்யறது அப்படின்னு நான் சாப்பிட்ட அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நல்லா பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து அதை விடவும் இல்லை. ஏன்னா எனக்கு வழி தெரியும் இல்லை. அதனால பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்னாச்சுன்னா, தொடர்ச்சியா என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், தொடர்ச்சியா இந்த சூரியகலை ஓடுன உடனே ஒரு நாள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது, ஒரு மின்னல் பாருங்க, மின்னல் பூமியை தரை ஆகாயத்திலிருந்து பூமிக்கு எப்படி வருமோ அது மாதிரி என் உடம்புல வந்திருக்கு, எனக்கு தெரியல. இந்த குண்டலின் சக்தி கொஞ்சம் கொஞ்சமா ஏறி எப்படி உச்சந்தலையில போய் ஏறி நின்றுச்சுன்னு எனக்கு புரியல. ஆனா வலது நாசி அதிக நேரம் ஓடுச்சு இதே மார்கழி மாசம். அப்ப என்னாச்சு, உச்சந்தலையில போய் உட்கார்ந்துகிட்டு உச்சந்தலையில ஏதோ ஒரு மூடை சரியான வெயிட்டை தூக்கி வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மூளை வந்து அப்படியே அசைகிற ஒரு ஃபீலிங். அதாவது இந்த மூளை வந்து இப்படி குடிகாரர்கள் எப்படி ஆடுவாங்களோ தடுமாறுவாங்களோ அது மாதிரி இருக்கு. மூளை மட்டும் தனியா ஆடுறது ஒரு ஃபீலிங் இருக்கு. அப்ப என்ன ஆகுது, நான் ஒரு என்ன அறியாமலே உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. பயந்துட்டேன். தன்னை போல என்னமோ ஒரு மாதிரியா கிருகிருப்பு வந்தவுடனே இன்னமும் என்னால் அந்த சீசனை மறக்கவே முடியாது. பார்த்தா எங்க ஊர்ல சரியான மழை, கொடூரமான மழையில எங்க ஊர் தெப்பக்குளமே ரெம்பி போயிருந்துச்சு. அப்ப போய் என்ன செஞ்சேன், கடையில போய் சோப்பு வாங்கிட்டு சோப்பு எடுத்து கொடுக்கையில அவளை திட்டணும் போல வருது, கத்தணும் போல வருது. அப்ப குளிக்க போய் உட்கார்றேன். குளிக்க நிறைய தெப்பக்குளம், அந்த குளிக்கிறதுக்குள்ள எனக்கு தலையில என்னமோ தன்னை போல கத்தணும் போல வருது. இன்னமும் என்னால மறக்கவே முடியாது. சரியான குரு கிடைச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அந்த நேரத்துல நானும் குளிச்சு கிழிச்சிட்டு வந்தேன். வீட்டுல படுக்க வந்தேன். என்னால படுக்க முடியல. ஒரே தலையில ஒரே பாரமா கத்தணும் போல வருது. தன்னை கத்தணும் ஓடணும் போல ஒரு ஃபீலிங் வருது. என்னன்னே புரியல. விறுவிறுன்னு போனேன். நம்ம மெடிக்கல்ல ஒருத்தர்கிட்ட போய் இந்த மாதிரி கெஞ்சினேன், தயவு செய்து எனக்கு ஒரு மாதிரியா என்னமோ ஒரு மாதிரியா வருது, எனக்கு தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரம் தூங்குறதுக்கு எனக்கு மாத்திரை கொடுங்கன்னு சொன்னோடனே அவங்க தூக்க மாத்திரை கொடுக்காம ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டாங்க. அது பாட்டே சரியா வரல. என்னடா ஒண்ணுமே சரியா வரல அப்படின்ட்டு படத்துக்கு போயிடுறேன். இன்னும் எதுக்கு நான் இப்படி ரம்பமா இருக்கிறேன்னா, இதே மாதிரி ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்குள் வரும்போது குண்டலி சக்தி கிளம்புறதுக்கு ஏற்ற மாதம் அநேகமா இந்த மார்கழி மாசமா இருக்கலாம். அதனாலதான் உங்களுக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, முருகன் கோயிலுக்கு போற மாலை போடுறது. ஏன்னா நம்ம கிளைமேட் என்ன செய்யுதுன்னா குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு சூப்பரா இருக்கு. அது இந்த அதிகாலை 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த யோகா பழகுனீங்கன்னா இதனோட ஃபீலிங்கை நல்லா உணர்வீங்க. அந்த அடிப்படையில நான் என்ன செஞ்சேன், சினிமா தேட்டருக்கு போய் படம் பார்க்க போனோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இவ்வளவுக்கு நல்லா தலையில நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா குளிர குளிர அப்படியே எண்ணெய் நிறைய வச்சுக்கிட்டு போறேன். ஆனா எதுக்கு கத்தனுங்கிற ஒரு உணர்வு வரக்கூடாதுன்னு. ஆனா அங்கே போனாலும் கத்தனுங்கிற உணர்வு தான் வருது. எனக்கு பின்னாடி இருந்த பயலுங்க பூரா ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஆகுன்னு கத்துறாங்க. அவங்கள பூரா அடிக்கணும் போல வருது, கத்தணும் போல வருது. இதே மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்திருந்தா பயப்படாதீங்க, சரியா? எதுக்குமே கவலைப்படாதீங்க. நான் பயந்தேன், ஐயோ நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஆக போதே அப்படின்ட்டு. கடைசியா நான் யாரோ ஒரு டாக்டர்கிட்ட யார்கிட்டையும் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. அப்ப வந்து நான் என் முகத்தை போய் காமிச்சேன், என் முகத்தை நல்லா பாருங்க, ஏதோ ஒரு என்ன அறியாமல ஏதோ ஒரு கத்தனுங்கிற ஒரு ஃபீலிங் மாதிரி வருது அப்படின்னு சொன்னவொடனே ஒரே ஒருத்தர் மட்டும் அலர்ஜி மாத்திரை கொடுத்தாரு. இன்னும் என்னால மறக்க முடியாது. தூக்க மாத்திரை கொடுக்கல, பயந்துக்கிட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அலர்ஜி மாத்திரை மாதிரி கொடுத்தாரு. கொடுத்த உடனே அது அந்த சாப்பிட்ட உடனே எனக்கு கொஞ்சம் தூக்கம் மாதிரி வந்துச்சு. இன்னமும் மறக்க முடியாது. அந்த மாத்திரை சாப்பிட்ட ஒரு நிமிஷத்துல அந்த மாத்திரை செமிச்சு அடுத்த செகண்ட் உச்சந்தலையிலிருந்து ஒரு நொடி கீழே இறங்கிருச்சுங்க.
இன்னமும் என்னால் 30 வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னமும் என்னால் மறக்கவே முடியாது. ஒரு மின்னல் எப்படி இறங்குச்சோ அதே மாதிரி உச்சந்தலையிலேருந்து இறங்குனதை நான் அனுபவிச்சேன். அப்பா ஃப்ரீ ஆயிடுச்சுடா அப்படின்னு ஒரு இதாக இருந்துட்டேன். மறுபடியும் எங்கேயும் அது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா வந்துச்சுன்னா என்ன செய்யும்னா, ஒரு தலையில ஒரு 100 கிலோ வெயிட்டை தூக்கி வச்சா எப்படி இருக்கும், அப்படி வரும். ரெண்டாவது என்ன செய்யும், மூளை மட்டும் தனியா மூளை உள்ளக்க சுத்துறது மாதிரி ஒரு ஆடுறது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். தன்னை போல கத்துறது மாதிரி வரும், ஓடுறது மாதிரி வரும். காரணம் சரியான வழிகாட்ட ஆள் இல்லாதனால. அந்த நேரத்துல என்ன நான் செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அப்படியே உட்கார்ந்து ஒரு தீபத்தை மட்டும் உங்களுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருக்குது உடனே வந்துடாது. நல்லா பயிற்சி சூரியகலையில இழுத்து எவ்வளவு நேரம், முதல்ல என்ன சொன்னேன் ஆரம்பத்துல, ஞாயிற்றுக்கிழமை சூரியகலை, திங்கக்கிழமை சந்திரகலை சொன்னேன்னா, இப்ப என்ன செய்யணும், எப்ப எடுத்தோடனே இல்ல, நல்லா பிராக்டிஸ் பண்ணி நாடி சுத்தி நல்லா பழகி முடிச்ச பிறகு, எடுத்தோடனே இல்லை, நாடி சுத்தி எல்லாம் நல்லா படிச்சு முடிச்ச பிறகு, பிராக்டிஸ் பண்ண பிறகு, சந்திரகலை சூரியகலை சுழிமுனை இதை பூரா சக்கு சக்குன்னு மாத்த தெரிஞ்ச போகையில நடந்து போகையிலே மாறும், மாத்தலாம். இந்த அதெல்லாம் ஒரு technology. So very very simple. அந்த மாதிரியெல்லாம் பழகின பிறகு என்ன செய்யணும், இந்த மாதிரி கிளைமேட் அருமையான சுச்சுவேஷன் வரையில அடிச்சு தூக்கணும், சர சரன்னு தூக்கணும். 10 நாள் போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் அரை மணி நேரம் பயிற்சி பண்ணி அடிச்சு தூக்குனா குண்டலி சக்தி சர்வசாதாரண கிளம்பும். அப்படியா? இது எதுக்குன்னா, ஒரு பெண்ணு கேட்டிருக்காங்க, இது ஆணுக்கு பெண்ணுக்கு இல்லையா அப்படின்ட்டு. பெண்ணுக்கு 100க்கு 99% இல்லை அப்படின்னு யூடியூப் மூலியமா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அது நம்ம வெளிப்படையாகவும் சொல்ல முடியாது. சித்தர்கள் சொன்னது, நான் சொல்லலை. காரணம் என்னன்னா, சொல்லலாம்னு எப்படி சொன்னா, சந்திரகலை சூரியகலை இரண்டும் சந்திக்கும் இடம் எவ்வளவு, மிஞ்சி மிஞ்சி போனா கால் இஞ்சி. அந்த கால் இஞ்சி இடத்துல சந்திரகலை பக்கம் தொட்டா சந்திரகலை, சூரியகலை பக்கம் தொட்டா சூரியகலை, ரெண்டையும் நடுமையத்துல. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, தொட்டு காட்டா வித்தை சுட்டு போட்டாலும் வராது.
இது யாருக்கு தெரியும்? நல்லா பாருங்க. 4 அங்குலம் சுவாசம் யாருக்கு குறையுதோ அவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அந்த அடிப்படையில அந்த இடத்துல எங்க இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? மூலாதாரம். அந்த மூலாதாரம் பெண்களுக்கு இருக்கா இல்லையான்னு நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் மற்றபடி குண்டலி சக்தியை கிளப்பக்கூடிய ஆற்றல் நான் சொல்லல, சித்தர்கள் சொன்னது. குண்டலி சக்தியை உணரக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு குறைவு. ஆனால் ஞான சக்தியால் எப்படி ஔவையார் இறைவன்கிட்ட போய் கையேந்திரார், மாங்கனி கிடைச்சிச்சா? அதே மாதிரி ஆண்களை விட பெண்கள் தான் அதிக அளவு முக்தி பெற்றிருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் அதிக அளவு சக்தி கிடைக்கும். காரணம் என்ன? நம்ம ஆளுக பூரா இந்த யோகாவுல உட்கார்ந்தவுடனே உடல் கொதிக்கும். அது மட்டும் இல்ல, எந்த நேரமும் சிற்றின்பத்துல தூண்டி விட்டுறேன். உடனே இவங்க வந்து என்ன நினைச்சுக்கிறது, ஏன் நானே நம்மளுக்கு இந்த யோகா பழகிறோன்னு வீரம் வந்துருச்சுடா அப்படின்ட்டு நிறை கொடுத்த பூரா ஓட்டையை போட்டு கீழே போனா நிறையுமா போய்கிட்டே இருக்கேன். நம்ம உடம்புல உள்ளது பூரா அணுக்கள் பூரா குறைய குறைய என்னாகும், இதை தூக்கி தூக்கி விட்டு இருக்கிறத பூரா லாஸ் பண்ணி விட்டு அம்போன்னு உட்கார வச்சுப்புறோம். அதனால தான் எல்லா சித்தர்களும் இமயமலையில தவம் இருந்த சித்தர்கள் பூரா கடைசியா பெண் ஆசையில போய் ஒரு சில சித்துக்கள் கிடைச்சதையும் பறி கொடுத்துட்டு அம்போன்னு ஜெயில போய் உட்கார்றது. சரியா? இத முன்கூட்டியே நல்லா பாருங்க. கோடிக்கணக்கில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்துல பிறந்தவங்க கோடி கோடியா சம்பாரிச்சு ஒரு தீவையே ஒரு நாட்டையே வாங்கக்கூடிய தகுதி இருந்தும் தனக்கு ஒரு பிரச்சனை வரப்போறத உணர முடியல. ஆனால் என் வீடியோ 1000 வீடியோவில் 700 வீடியோக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் என்னென்ன நடக்க போகுது, ஏதேது நடக்க போகுது அப்படின்னு எத்தனையோ ரகமாக சொல்லிட்டேன். அதை பூரா பார்த்துக்கிறங்க. நான் போட்டிருக்க 1000 வீடியோவும் சாதாரண வீடியோ இல்லை, எல்லாத்தையும் பாருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பழகிக்கிறீங்க. வெளியில போய் காசு கொடுத்து நீங்க படிக்கிறவங்க படிங்க, இதையும் கொஞ்சோண்டு காதுல வாங்கிக்கிறீங்க. அந்த அடிப்படையில இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தேவ ரகசியத்தை பழகணும் அப்படின்னால் எது முக்கியம்? உணவு. அந்த உணவை எப்படி நம்ம உடம்புக்குள்ள சேர்க்கணும்னு சொல்றாங்க. இதை சாதாரண கலையா நினைக்காதீங்க. அதாவது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் நான் ஏன்னா கிராமத்துல பிறந்ததுனால இந்த மகான்கள் பேசுற மாதிரி எனக்கு பேச தெரியாது. ஸோ என்னுடைய அனுபவம், அந்த அனுபவத்தினுடைய அடிப்படையிலையும் இந்த புஸ்தகத்தை நான் வாசிக்கிறேன், இதையும் பயன்படுத்திக்கிறேங்க. சரியா?
சரகர்த்தாவிற்கு போஜன விதி. சர அப்படின்னா இது இந்த மூச்சு பயிற்சி பழகிறவர்களுக்கு. சந்திரகலை ஓடும் காலத்தில் மட்டுமே அன்னம் புசிக்க வேண்டும் என்பது விதியல்லவா? அதாவது இந்த இடது நாசி ஓடும்போது சாப்பாடு சாப்பிடணுங்கிறது ஒரு நியதி. அந்த சாப்பாட்டை நல்ல ஜீரணம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுலேயும் பாருங்க, ஆசனத்துக்கு தெற்கே, சாரி போசனத்துக்கு தெற்கே, ஆசனத்துக்கு வடக்கே. ஆசனம்ங்கிறது என்ன? தியானம் பண்றது. தியானம் பண்ணும்போது வடக்கு நோக்கி உட்கார சொல்லுவாங்க. அதே மாதிரி போஜனம் தெற்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிடும்பாங்க. தெற்கு திசை எது? சந்திரகலை. அப்ப தெற்கு நோக்கி உட்காரும்போது நம்மளுடைய பிரெயின், மூளை நரம்புகள், உடம்பு பூரா என்ன செய்யும்? மின்காந்த அலைகள்ல இந்த உணவை எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அதை பூரா சேமிக்க வச்சிடும். அதனால ஆசனத்துக்கு வடக்கே, போசனத்துக்கு தெற்கே அப்படின்னு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு நோட் பண்ணிக்கிறங்க. அந்த விதிக்கு விதிவிலக்கும் உண்டு. அதாவது சந்திரகலை ஓடும் காலத்தில் மட்டுமே அன்னம் புசிக்க என்பது விதி அல்லவா அப்படின்ட்டு அந்த விதிக்கு விதிவிலக்கும் உண்டு. அதாவது சரகர்த்தா சந்திரகலைக்காக காத்திருக்காமல், அதாவது சந்திரகலை ஓடும்போது நம்ம சாப்பிடணும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் சூரியகலை ஓடும் போதும் புசிக்கலாம். குறிப்பாக சூரியகலை ஓடும் காலத்தில் எப்படிப்பட்ட உணவை உண்ணலாம் எனில் உஷ்ணமான பதார்த்தங்களும் உப்பு, கைப்பு, காரமான பண்டங்கள் மட்டும் உண்ணலாம். தாக சாந்தி செய்யக்கூடாது. அதாவது உணவு உட்கொண்டாலும் தண்ணீர் அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன காரணத்துக்காக சொல்றாங்கன்னா, சூரியகலை உஷ்ணமான கலை. அந்த உஷ்ணமான கலை நடக்கும்போது நம்ம தண்ணி குடிச்சோம்னா என்ன ஆகும்? டக்குனியே சளி பிடிச்சிடும். அப்ப சாப்பிடலாம், ஆனால் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, சூரியகலை நடைபெறும் வேளையில் நெய், பால், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு போன்ற அறுசுவை உணவை உட்கொள்ளலாம். சரகர்த்தா எப்போதும் அரை வயிறு உணவும். முக்கியமானது இதுதாங்க, அரை வயிறு உணவு. தண்ணீர் கால் வயிறு, எஞ்சிய கால் வயிறு காற்றுக்காகவுமே, காற்று அந்த இடத்துல எப்பவுமே இருக்கணும். அப்ப வயிறு முள்ளா சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? பூணு இருக்கிற காத்தும் ஏப்பமா வெளியில வந்துடும். அப்ப இந்த காற்று உள்ள போய் நம்மளுக்கு என்னென்ன அறிவாற்றல் வேணுமோ அதை பூரா வெளியே தள்ளிடுச்சுன்னா எப்படி நம்மளுக்கு அறிவாற்றல் கிடைக்கும், ஞான சித்தி கிடைக்கும்? ஸோ ஒரு அதாவது ஃபுல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு சாப்பிடணும், அரை வயிறு தண்ணி, கால் வயிறு தண்ணி கொடுக்கணும், ஒரு கால் வயிறு எம்டியா இருக்கணும். நோட் பண்ணிக்கிறீங்க.
அதாவது சரகர்த்தா எப்பவும் வயிறு புடைக்க ஆகாரம் உட்கொள்ளக்கூடாது. சரகர்த்தா அவசியம் பிராணாயாம பயிற்சி பெற்றிருத்தல் வேண்டும். எந்த அளவுக்கு நம்ம அதிகமா மூச்சு பயிற்சி பழகிறோமோ அந்த அளவுக்கு பழகிறது நன்மை, நன்மை, நன்மை. ஒரு சிலர் வள வளன்னு பேசாம பாயிண்ட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. என்னுடைய அனுபவத்தை இதுக்கு மேல நான் எப்படி நான் வந்து உணர்ந்தேன். அதாவது படிச்சு ஒருத்தர் சொன்னாரு, ஏய் மரியாதையா பேசு, படிச்சு உணரு, அப்புறம் சொல்லு அப்படின்னாங்க. இத படிச்சேன், பழகுனேன், தெரிஞ்சேன். எத்தனை வருஷம்? 40 வருஷம். யாருமே குரு எனக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தால் என்னுடைய ரூட்டே வேற. இப்ப நான் 40 வருஷத்துல பழகுனத, தெரிஞ்சத, படிச்சத உங்கள்கிட்ட சொல்றேன். யாரும் தேவையில்லை. சக்கு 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 சக்குன்னு இதை விட ஈஸியான வழியை யாரும் காமிக்க போறதில்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்து 15 கோடி மக்கள் இருக்காங்க. 15 கோடியா பாக்குறாங்க, நீங்க தான் பாக்குறீங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேர் 200 பேர், சரியா? இத குடிச்சுக்கிறீங்க, இறையருள் கிடைக்கிறதா நினைச்சுக்கிறீங்க. வாசிக்கிறத மனப்பாடம் பண்ணி எழுதிக்கிறீங்க. 10 பேருக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா எனக்கு என்ன மாதிரி செய்யணுங்கிற என்னங்கிற என்ன இருந்தா ஒன்றும் செய்ய வேண்டாம். கமெண்ட்ல உங்களுடைய என்ன தோணுதோ அதை மட்டும் எழுதுங்க. உங்க கமெண்ட்ல உங்க மனசுல என்ன தோணுதோ எழுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்சா எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.